செல்போன் கடை ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானி தெருவை சேர்ந்தவர் முப்பத்தி ஒன்று வயதான குரலரசன். இவர் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவில் ரயில்வே ரோட்டில் அரசன் மொபைல் சேல்ஸ் சர்வீஸ் என்ற பெயரில் செல்போன் தொடர்பான கடை நடத்தி வருகிறார். இன்று காலை கடை திறப்பதற்கு குரலரசன் வந்துள்ளார். அப்போது கடையில் தீப்பற்றி எரிந்துள்ளது. அதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தார். தகவலின் பெயரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் வருவதற்கு முன்பே கடையில் உள்ள மொபைல் உதிரி பாகங்கள் அனைத்தும் தீப்பற்றி எரிந்து சாம்பலானது. இதன் மதிப்பு சுமார் ஐந்து லட்சம் என கூறப்படுகின்றது. மேலும் இந்த தீ விபத்து குறித்து வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாருங்களே.
கிளம்புங்க எல்லாம். திரும்பி திரும்பி இங்கே நின்னுட்டு இருக்கீங்க. நீங்க கிளம்புனா இந்த வழியா பஸ் போகும். பசங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்க தான் பாதிக்குது. கிளம்புங்க எல்லாம்.
இதோ வரேன் சார்.